Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தேங்காய் எண்ணெயும் செம்பருத்தி பூ வச்சு தான் இன்றைக்கி எண்ணெய் காய வைக்க போகிறோம். இந்த எண்ணெய் காய்ச்சி வச்சுக்கிட்டு நம்ம தலைக்கு தேய்ச்சி வந்தோம்னா முடி நல்லா அடர்த்தியாகவும் நல்லா கருங்கூந்தலும் நம்ம அழகாக வளரும். நமக்கு வந்து முடி இல்லாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். முடி கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி ஆசாலி வீட்டு சமையலில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து வச்சு எப்படி நம்ம சேர்த்தி எண்ணெய் சேர்த்தி நம்ம தலைக்கு தேய்ச்சிக்கிறதா பார்க்க போகிறோம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எண்ணெய் வந்து எப்படி சேகரித்து வச்சுக்கணும்னு பார்க்கலாம். நம்ம ஒரு கடாய் எடுத்துட்டோம். அதில் வந்து ஒரு 200 மில்லி வந்து தேங்காய் எண்ணெய் நம்ம வந்து நம்ம வீட்டில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். இது நல்லா ஹீட் ஏறி வரட்டும். எண்ணெய் நமக்கு நல்லா ஹீட் ஏறிடுச்சு. நம்ம ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி வந்து மருதாணி இலை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு 3 செம்பருத்தி பூ எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி ஒரு பாட்டில் நம்ம வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணிட்டோம்னா இந்த எண்ணெய் வந்து நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு வரலாம். நமக்கு முடி கருப்பாகவும் நல்லா அடர்த்தியாகவும் வளரும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த எண்ணெய் வந்து நம்ம அப்பப்போ நம்ம வந்து நான் செஞ்சுக்கிறது. நீங்கள் வேணால் ஒரு 1/2 லிட்டர் எண்ணெய்க்கு இந்த மாதிரி எடுத்து செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு வரலாம். முடி நல்லா கலராக கருப்பாகவும் இருக்கும். நமக்கு வந்து நல்லா அடர்த்தியாகவும் வரும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இது ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிச்சுக்கணும். நமக்கு எண்ணெய் நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஒரு வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா வடித்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டோம்னா இது ஒரு மாதம் 2 மாதத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து மருதாணி இலை, கறிவேப்பிலை, செம்பருத்தி பூ இதில் வந்து நம்ம சேர்த்துருக்குறோம். இந்த மூணுமே நமக்கு போதும். முடி வந்து நல்லா அடர்த்தியாகவும் நல்லா கருப்பாகவும் வரும். நீங்களும் இது மாதிரி ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ நம்ம வடித்து எடுத்துகிட்டு நம்ம ஒரு பாட்டில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எண்ணெய் காய்ச்சி ஆற வச்சு வடிகட்டி வச்சுட்டோம். நான் வந்து ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய்க்குள்ளே தான் எடுத்து செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.